cinema பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், நான் சந்தித்த பிரபலங்களின் ஆத்மாக்கள், மீண்டும் பூமியில் பிறப்பெடுக்க விரும்பும் பிரபலங்கள். நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல பிரபலங்களா இருந்து இறந்தவர்களின் ஆத்மாவின் நிலை இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். திரை பிரபலங்கள் அல்லது அரசியல் பிரபலங்கள், ஏன்னா இந்த இரண்டு துறையில இருக்கிறவங்க தான் மிகவும் மக்கள் மத்தியில பிரபலமாக இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இந்த இரண்டு துறையில இருந்து இறந்தவர்களின் ஆத்மாக்கள் என்ன நிலையில இருக்கு, இப்ப என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இறந்தவர்களின் ஆத்மாக்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி நிறைய பதிவுகள்ல நம்ம பார்த்திருக்கோம். அதாவது மூன்று பிரிவுகள்ல ஏதோ ஒரு பிரிவுல தான் எல்லா மனிதர்களுடைய ஆத்மாக்களும் இருக்கும், அவங்க அவங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப. அதாவது வெளிச்சம், இருளும் வெளிச்சமும் கலந்த பகுதி, அடுத்து இருள் சூழ்ந்த பகுதி, இந்த மூன்று பகுதியில ஏதாவது ஒரு பகுதியில தான் எல்லா மனிதர்களுமே இருப்பாங்க. நம்மளுடைய பூமியில தான் பிரபலங்கள் சாதாரண மனிதர்கள்னு வித்தியாசம் எல்லாமே இருக்குமே தவிர, இறந்ததற்கு பிறகு ஆத்மாக்களுக்கு எந்த ஒரு வித்தியாசமுமே இருக்காது. அங்கு பாவம் செய்தவர்கள் புண்ணியம் செய்தவர்கள்னு இரு பிரிவுல தான் ஆத்மாக்கள் பார்க்கப்படுறாங்க. அதற்கு தகுந்த இடங்கள் தான் அவங்களுக்கு வழங்கப்படுது. பூமியில எவ்வளவு பெரிய பிரபலமானவர்களாக இருந்தாலும் அவங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் ஆத்மலோகத்துல அவங்களுக்கு இடம் கிடைக்கும். நான் சந்தித்த பிரபலங்கள், அதாவது ஆத்மாக்களோட இறந்தவங்களோட பேசுறதன் மூலமாக நாம ஒரு சில ஆத்மாக்களை சந்திச்சு பேசும் பொழுது அந்த பிரிவுல இருக்கக்கூடிய பிரபலங்களை சந்திக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கும். அந்த மாதிரி அரசியல் சம்பந்தமான பிரபலங்களாக இருக்கலாம் அல்லது திரைத்துறையை சார்ந்த பிரபலங்களாக இருக்கலாம். அவர்களை சந்தித்து பேசக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அதுபோல நான் சந்தித்த ஒரு சில பிரபலங்கள், அவங்க ஒளி உலகத்திலும் ஒளியும் இருளும் கலந்த இடத்துல நிறைய ஆத்மாக்கள் இருக்காங்க. ஒரு சில ஆத்மாக்கள் ஆத்மா சாந்தி அடையாம இன்னும் பூமியிலேயே நிறைய ஆத்மாக்கள், நிறைய பேரோட ஆத்மாக்கள் இன்றளவும் இருக்காங்க. பிரபலங்களின் ஆத்மாக்கள் பெரும்பாலும் அமைதியை விரும்புபவர்களாகவே இருக்காங்க. முக்கியமாக நிறைய பிரபலங்கள் தன்னுடைய குடும்பங்கள்லயே மீண்டும் பிறக்கணும் அல்லது அவங்களுடைய குடும்ப நபர்களை மீண்டும் சந்திக்கணும் அப்படின்னு அவங்க விரும்புறாங்க. நிறைய பிரபலங்கள் தான் மீண்டும் பிரபலமாகவே பிறக்கணும் இந்த பூமியில அப்படின்னு ஆசைப்படுறாங்க. நிறைய பிரபலங்கள் பேர் புகழ் அப்படின்னு இந்த பூமியில வாழ்ந்தாலும் இறப்பிற்கு பிறகு அவங்க சாதாரண ஒரு ஆத்ம நிலையில தான் இன்ன வரைக்கும் இருக்காங்க. ஒவ்வொருவருடைய ஆத்மாவும் ஒவ்வொரு விதமான உணர்வுகளை கொண்டதாக இருக்கு. எல்லா பிரபலங்களும் எல்லாரும் ஒரே மாதிரியான மனநிலையில இருக்காங்க, எல்லா ஆத்மாக்களும் ஒரே சிந்தனையோட இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. புண்ணிய பலன் அதிகம் இருக்கிறதுனாலேயே இந்த பூமியில அவங்க பிரபலமாக செல்வாக்கோட வாழ்ந்திருக்காங்க.
இங்க செய்யற பாவ புண்ணியத்தை வைத்து இதன் பலனாக ஆத்மலோகத்துல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடத்துல அவங்க நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துட்டு வராங்க. நான் பார்த்த வரைக்கும் இதுவரைக்கும் எந்த ஒரு பிரபலமும் இருள் உலகத்தில், அதாவது பாவம் அதிகம் செஞ்ச ஒரு உலகத்துல நான் பார்த்தது இல்லை. பெரும்பாலும் பிரபலங்கள் அனைவருமே ஒரு நல்ல மனநிலையில நல்ல ஆத்ம உலகத்துலதான் இருக்காங்க. மேலும் வர்ற பகுதிகளில் நம்ம பல ஆத்மாக்களை பத்தி, ஆத்ம உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம சிவாய.